Friends, welcome to Metro Story. Yes, இந்த மகாராணி சீரியல் இன்றைக்கி எப்படி போச்சுன்னு பார்த்தோம்னா, ஸோ குமரன் வந்து சாட்சி சொல்கிறாரு. நான் ஜட்ஜு வந்து குமரன் சாட்சி ஏற்றுக்கல. Because opposite வக்கீல் வந்து அவர் வந்து ஃபேக்காக ரெடி பண்ணி வந்ததா கதையை நல்லா சொல்கிறீங்க, வக்கீல் சொன்ன மாதிரியே நீங்களும் சொல்கிறீங்க அப்படின்னா. அதுக்கப்புறம் நம்மளுடைய ஹீரோயின் என்ட்ரு ஆயிடுறாங்க. நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு எஸ்கியூஸ் மீன்னு சொல்லிட்டு உள்ளே வரும்போது, சொல்லுமா நீ யாரை கூப்பிட்டு வந்திருக்கிற, பார்க்க தானே போகிறீங்க, பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சிடும்ல அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்த்தா வெண்ணிலா வந்தோடனே வெண்ணிலா வந்து தடுமாறுறாங்க. குண்டுக்குள்ளே ஏறினோடனே அவங்களுக்கு மயக்கம் வர மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. என்ன ஹாஸ்பிட்டல்லேருந்து ஏமா இந்த முடியாத பொண்ணை உடனே கூப்பிட்டு போங்கன்னு சொல்லி அட்வொகேட் சொல்கிறாரு. இல்லை என்னால் முடியும் நான் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிம்மா நீ சொல்ல வந்தது சொல்லு அப்படின்னு சொல்லி ஜட்ஜி சொல்கிறாரு. ஸோ வெண்ணிலா வந்து எல்லா உண்மையும் சொல்லிடுறாங்க. பசுபதி தான் காரணம், விஜய் வந்து நிரபராதி, அவரை தயவுசெய்து அங்கே நிற்க வைக்காதீங்க, விடு வச்சிருங்க அப்படின்னு சொன்னோன்னே, ஸோ அதுக்கப்புறமா வந்து நம்மளுடைய ஹீரோ சார் ஃபேஸில் வந்து ஒரு ஸ்மைல் வருது. ஸோ காவேரியை பார்க்குறாரு. ஸோ அவங்கள வந்து எல்லாமே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நிரபராதின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணி வெளியே அனுப்பிச்சிடுறாங்க. ஸோ எல்லார் ஃபேஸ்லேயும் ஒரு வந்து ஹாப்பினஸ் வந்துடுது. பட் நம்மளுடைய ஹீரோனி ஃபேஸில் மட்டும் ஒரு பயம் கலந்த ஹாப்பினஸ் இல்லையா? ஸோ அது காரணம் நமக்கு தெரியும். ஸோ உடனே அந்த கோர்ட் சீன்லேருந்து ஒரு கேப்பு அப்படியே வந்து ஷிஃப்ட் ஆகிட்டு வீட்டு சீன் வந்துச்சு. விஜய் வந்து குளிப்பாட்டுற சீன் தாங்க. ஒரு அரவணைப்பு இல்லை அந்த இடத்துல, ஒரு மிஸ்ஸிங் தான் அது. ஸோ இப்போ வீட்டுக்கு வந்து அவர் அதை தலைக்கு குளிக்க வச்சு ஃபார்மாலிட்டிலாம் பண்ணிவிட்டு உள்ளே கூப்பிட்டு போகிறாங்க. பட் முன்னாடி வந்து வெண்ணிலா தான் நிற்கிறாங்க. ஸோ எல்லோரும் பேசிட்டு உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. வெண்ணிலா வந்து உள்ளே போயிடுறா. காவேரி மட்டும் வெளியே தானே. அப்போ தாத்தா வந்து காவேரி கை பிடிச்சி உள்ளே கூட்டிட்டு போகிறாங்க. நிவீனு குமரன் உள்ளே போயிடுறாங்க. எல்லோரும் உள்ளே போய்ட்டு அவர் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு எல்லாருமே சோஃபாவில் உட்காந்துருக்காங்க. நம்ம மேடம் வந்து தனியாக நிற்கிறாங்க. காவேரி ஒதுங்கி நிற்கிறாங்க. வெண்ணிலா கண்ணாலே கூப்பிட்டு வா அப்படின்னு கூப்பிட்றாங்க. அதை விஜய் நோட் பண்ணிடுறாரு. விஜய் நோட் பண்ணிட்டு சரி என்ன அம்மா இங்கே வாமா அப்படின்னு சொல்லிட்டு வேலைக்காரம்மாவை கூப்பிட்டு எல்லாருக்கும் டீ போடுங்க அப்படின்னு. குமரன் இல்லை அதெல்லாம் இருக்குது, என்ன இருக்கட்டும் அப்படின்னு ஒரு அதட்டு போடுறாரு. ஸோ அந்த அம்மா டீ போட போயிடுறாங்க. அதுக்கப்புறம் விஜய் உனக்குலாம் இதெல்லாம் தேவையா பாட்டி, ஒன்றும் இல்லை அதான் வந்துட்டேனே அப்படின்றாங்க. இருந்தாலும் பாட்டிமா கன்வின்ஸ் ஆகலை. உனக்கு இந்த இது விஷயத்தெல்லாம் நீ எதுக்கு தேவையில்லாத தலையிட்டுக்குன்னு இப்படி வந்து எவ்வளோ நீ கஷ்டப்பட்டிருப்ப ஜெயிலில், எனக்கு தான்டா தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம காவேரி ஒரு பக்கம் ஃபீல் பண்ணுறாங்க. விஜய் வந்து காவேரியை பார்க்குறாரு. பட் அவங்க இன்னும் வந்து பேசவே ஆரம்பிக்கல இன்றைக்கான எபிசோடில். பார்ப்போங்க நாளைக்கு எதுனா வந்து எந்த மாதிரி எதிர்பார்ப்பு கொடுக்குறாங்களான்னு. ஓகேங்களா? Okay, thank you friends.